வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் படர் மெலிந்திரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் படர் மெலிந்திரங்கல். குறள்- 1165. துப்பின் எவனாவர் மன்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். துப்பின் எவனாவர் மன்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். இன்பமான நட்பிலேயே துயரத்தை வரச் செய்வதில் வல்லவர். துன்பம் தரும் பகையை வெல்லும் வலிமை வேண்டும் போது என்ன ஆவாரோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உடலும் உயிரும் நட்பாக இருக்கும்போதே நம்மை சார்ந்தவரின் பிரிவை, அதாவது இறப்புச் செய்தியை தரக்கூடியவர். அத்தகையவர் பகைமை தோன்றினால் எப்படி இருப்பாரோ? மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உடலும் உயிரும் நட்பாக இருக்கும்போதே நம்மை சார்ந்தவரின் பிரிவை, அதாவது இறப்புச் செய்தியை தரக்கூடியவர். அத்தகையவர் பகைமை தோன்றினால் எப்படி இருப்பாரோ? ஒரு சிறிய குறிப்பு. இந்த உடலுக்கும் உயிருக்கும் பகைமை என்பது மரணம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.